Good morning students. Good morning. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்குரிய நேரடியாக அந்த கேள்வி பகுதிக்கு போகலாம். இது நான் சொல்கிறேன், இது யார் சொன்னதுன்னு சொன்னால் போதும். அறிவு உங்களுக்கு அதிகாரத்தை வழங்கலாம். அறிவு உங்களுக்கு அதிகாரத்தை வழங்கலாம். குணம்தான் மரி மரியாதையை பெற்றுத்தரும். குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். யார் கூறியது? அப்துல் கலாம் இல்லை. ராங் ஆன்சர். இல்லை இல்லை. க்ளூ தரவா? இவர் வந்து ஒரு ஆக்டர் கூட சொல்லலாம். ஆக்டர் இல்ல, வேற நாடு, சீனா. பசங்களுக்கெல்லாம் அவரை பிடிக்கும். Bruce Lee is the correct answer. அவனுக்கு கிளாப் பண்ணுங்க. கமான். உங்க பேர் என்ன? அனாஸ். டென்த் ஸ்டாண்டர்ட். கிளாப் பண்ணுங்க. அறிவு உங்களுக்கு அதிகாரத்தை வழங்கலாம். அதிகாரம்னா பவர். இப்போ ஐஏஎஸ்னா பவர் ஆஃப் எஜுகேஷன் பார்த்துருக்கோம்ல, நிறைய பேருக்கு நான் வீடியோ காமிச்சிருக்கேன். அப்ப வந்துட்டு குணம் தான் என்னதை கொடுக்குமா? மரியாதையே என்ன பண்ணுமா? தருமா. வேதவசனம் ஒன்று சொல்லுது, பிலிப்பியர் நான்கு ஐந்து, உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்முடைய குணம் தான் மரியாதை தரும். இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. இப்ப நீங்க எப்படி ஒரு பர்சனுக்கு நீங்க எப்படி மரியாதை கொடுப்பீங்க? அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தா நீங்க மரியாதை கொடுப்பீங்க? ஒரு குட் பர்சன். வேற எல்லா குட் பர்சனுக்கும் நீங்க மரியாதை கொடுத்துட்றீங்களா? நம்ம கிட்ட நல்லா அன்பா அப்படி பேசுறவங்கள்ட்ட எங்க எந்த இடத்துல அன்பு அதிகமா இருக்கோ அந்த இடத்துல என்ன பண்ணுவீங்க நீங்க? ஆட்டோமேட்டிக்கா பாசம் வந்துடும், அப்புறம் மரியாதை கொடுப்போம். இன்னைக்கு நீங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கீங்க, நாளைக்கு வந்து ஒவ்வொரு இடத்துல போயிட்டு நீங்க வெவ்வேறு பதவிகள் எல்லாம் போஸ்டிங்ல நீங்க என்ன பண்ணுவீங்க? போய் உட்காருவீங்க. என்னைக்கும் என்ன பண்ணணும்னா மரியாதையை நம்ம கேட்டு வாங்கக்கூடாது. இன்னைக்கு உங்க மைண்ட்ல நீங்க ஏத்திக்கணும், மரியாதைய நீங்க கேட்டு வாங்கக்கூடாது. அவங்களா என்ன பண்ணணும்? தர மாதிரி நீ என்ன பண்ணணும்? நடக்கணும் ஃபர்ஸ்ட். இப்ப நிறைய நிறைய இப்ப பாக்குறோம்ல, மரியாதை வரும்போது ஒருத்தவங்களுக்கு வந்து விட்டு கொடுக்கணும். இந்த இந்த விஷயத்த நீங்க நல்லா இந்த ஒரு இதை மட்டும் நீங்க புரிஞ்சுட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். என்னை தேடி வந்து அவங்க மரியாதை கொடுக்கணும், அப்பதான் நான் போய் என்ன பண்ணுவேன் அவங்களுக்கு செய்வேன்றது நீங்க செய்யக்கூடாது. நீங்க அவங்களுடைய தேவைகளை நீங்க செய்யணும். இப்ப நான் ஒரு டீச்சரா இருக்கேன்னா நான் என் பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணுமோ நான் கரெக்டா செஞ்சா அந்த பிள்ளைங்க எனக்கு என்ன கொடுக்கும்? மரியாதை கொடுக்கும். இல்லைன்னா அந்த மரியாதை எதிர்பார்க்க முடியாது. இப்ப நம்ம வந்து ஒரு ப ஒரு போஸ்டிங் நல்ல ஒரு போஸ்டிங்ல இருக்கிறோம், நம்மளுக்கு கீழே உள்ளவங்க நமக்கு மரியாதை தரல அப்படின்னா பிரச்சனை யார்கிட்ட இருக்கு?
நம்ம கிட்ட இருக்கு. இப்ப நான் இப்ப டீச்சரா இல்லை நான் வேற ஒரு போஸ்டிங்ல இருக்கேன்னு வச்சுக்கோ, கீழே உள்ளவங்க எனக்கு மரியாதை தரலன்னா பிரச்சனை எங்க இருக்கு? எங்கிட்ட இருக்கு. பைபிள் இன்னொரு வசனம் சொல்லுது, நீங்க வந்து என்ன பண்ணணும், ஒரு ஒரு நல்ல ஒரு பொசிஷன் இருக்கணும்னா நீங்க அவங்க கூட வந்து பணிவிடைக்காரரா இருக்கணும். அப்படின்னா என்ன, அவங்களோட இணைந்து நீங்க என்ன பண்ணணும், வேலை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மரியாதை வரும். எல்லாரும் என்ன சொல்றாங்க, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுங்க, டீச்சர்ஸ்க்கு மரியாதை கொடுங்க, அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுங்கன்னு சொல்றோம்ல நம்ம. நம்மளும் அதே மாதிரி ஒரு பெற்றோரா இருக்கட்டும், நாங்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நாங்களும் உங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி நாங்களும் நடந்துக்கிறோம். நீங்களும் மரியாதை கொடுக்கணும். நீங்க பெரிய ஆளா ஆகும் பொழுது இந்த வயசுலயுமே நீங்க வந்து ஒரு தன்மையா நடந்தா உங்களை என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே உங்களுக்கு ஒரு மரியாதையை என்ன பண்ணுவாங்க, தருவாங்க. அதனால எந்த நேரத்திலையும் மரியாதையை தேடி நீ போகக்கூடாது. நீங்க வெவ்வே ஒவ்வொரு இடத்துல நீங்க போய் பொசிஷன்ல உட்காரும் பொழுது நீங்க என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தவங்க மீது அன்பு செலுத்தி அவங்களோட தேவைகளை அவங்க லெவல் இறங்கி நீ செய்யணும். அவங்க என்ன தேடி வரணும், அவங்க வந்து என்கிட்ட வந்து பணி வந்து பணிஞ்சு போகணும்னு நீங்க எதிர்பார்க்க கூடாது. நீ பணிஞ்சினா ஆட்டோமேட்டிக்கா அங்கேருந்து உனக்கு என்ன வந்துடும், உன் மேல அன்பு வந்து மரியாதை என்ன ஆயிரும், இன்க்ரீஸ் ஆயிரும். நம்ம போய் மரியாதை கொடு, மரியாதை கொடு, மரியாதை பண்ணு அப்படின்னு நீ என்ன பண்ண கேட்க தேவையில்லை, கேட்க தேவையில்லை. அந்த இதை உங்க வாழ்க்கையில நீங்க ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? ஜெபம்.